நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாவட்ட நீதிமன்ற பணியிடத்திற்கான junior bailiff, senior bailiff, examiner, reader, xerox operator போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நீங்களும் எக்ஸாம் போய் எழுதிட்டு வந்துட்டீங்க. அதுக்கான ஆன்சர் கீயும் போட்டிருந்தாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜான வாய்மொழி தேர்வுக்கு வந்து செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜிடி ப்ரியாரிட்டியில் வந்து ஒரு நூற்றி எழுபதுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு மார்க் எடுக்கணும். எம்பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டியில் எக்ஸாமினர் போஸ்டிங் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுத்துருக்கணும். எஸ்சிஏ உமன் விடோ பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டியில் நூற்றி நாற்பது மார்க் எடுத்திருந்தீங்கன்னா இந்த வாய்மொழி தேர்வுக்கான போகிறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் பேலிஃப் அமீனா அப்படிங்கிற போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி ப்ரியாரிட்டியில் நூற்றி அறுபத்தி ரெண்டு வரையாக பார்க்கலாம். பிசி என்ன பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி நூற்றி ஐம்பது வரை மார்க் எடுத்தவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்பிசி ஜென்ரல் கேட்டகரியில் நூற்றி நாற்பத்தெட்டு மார்க் வரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதோட ஒரு ஃபைவ் மார்க்கு ஆட் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிசி ப்ரியாரிட்டியில் நூற்றி நாற்பத்தஞ்சு கிட்ட எடுத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எஸ்சிஏ விடோ உமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஜூனியர் பேலிப் அப்படிங்கிற சர்வீஸ் ப்ராசஸ் சர்வர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் பேலிப் ஜென்ரல் கேட்டகரி வந்து நூற்றி அறுபது எதிர்பார்க்கலாம். ஜென்ரல் கேட்டகரி பிஎஸ்டிஎம் நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம் நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஜென்ரல் உமன் விடோ கேட்டகரி நூற்றி ஐம்பது, ஜிடி ப்ரையாரிட்டி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, பிசி நூற்றி நாற்பத்தி எட்டு, பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் நூற்றி இருபது, பிசி உமன் விதவை கேட்டகரி விடோ கேட்டகரி நூற்றி முப்பது, பிசி ப்ரியாரிட்டி நூற்றி முப்பத்தி ரெண்டு, B C M woman widow category நூற்றி முப்பது, எம்பிசி உமன் நூற்றி நாற்பது, எம்பிசி உமன் ஆதரவற்ற விதவை நூற்றி முப்பத்தி அஞ்சு, எம்பிசி பிசிக்கல் சேலஞ்சட் பர்சன் நூற்றி இருபத்தஞ்சு, எம்பிசி ப்ரியாரிட்டியில் நூற்றி நாற்பது, எஸ்சி நூற்றி ஐம்பது மார்க் வரை எடுக்கிறவங்க ஓரளவு வாய்ப்பு இருக்குது. எஸ்சி உமன் விடோ கேட்டகரி நூற்றி நாற்பத்தி எட்டு, எஸ்சி ப்ரியாரிட்டி நூற்றி நாற்பத்தி அஞ்சு, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டி நூற்றி முப்பத்தஞ்சு. மொத்தம் வந்து பத்தொம்பது போஸ்டிங் அதில் இருக்குது. அடுத்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி ப்ரியாரிட்டி நூற்றி நாற்பதுலேருந்து எதிர்பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவியான காம்படிஷனாக இருக்குது. ஒரு போஸ்டிங்னாலும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை அதிகமான போட்டி. மார்க்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்தவங்களுக்கு வந்து நிறைய சேனலில் வந்து கம்மியான மார்க் சொல்லும்போது அந்த சேனல்லாம் உங்களுக்கு நல்லது சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அடுத்து அடுத்த ஸ்டேஜ் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், இவ்வளோ நாள் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. நம்ம சேனலில் ஓரளவு நம்ம கரெக்டாக வெரிஃபை பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ வந்து போடுவோம், சரிங்களா? அதனால் இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் மார்க் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமே தவிர அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த வாய்மொழி தேர்வு அப்படிங்கிறனால ஒன்று is to பதினஞ்சு பேர் வரை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு போஸ்டிங்க்கு வந்து பதினஞ்சு பேரை வந்து கூப்பிடுவாங்க. அந்த வாய்மொழி தேர்வு கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தீங்கன்னால கூட உங்களுக்கு கூடுற கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வாய்மொழி தேர்வு வந்து மொத்தம் முப்பது மார்க்கு, சரி. அதனால் பயம் வேண்டாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வாய்மொழி தேர்வுக்கு விண்ணப்பதாரர்கள் பொது எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் ஒன்று is to மூணு விகிதப்படி அல்லது ஒதுக்கீடு விதியை பின்பற்றி காலி பணியிட எண்ணிக்கை மற்றும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரரை பொறுத்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பு பிரிவு நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில், இந்த வரியை நோட் பண்ணிங்க, நிர்ணயிக்கும் எண்ணிக்கையில் தேர்வு செய்யப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தகுதியான விண்ணப்பர்கள் அனைவரும் வாய்மொழி தேர்வுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒதுக்கீட்டு பிரிவில் நீங்கள் பிசி கம்யூனிட்டியில் கட் ஆஃப் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பேர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்துருக்கீங்களோ, ஆயிரம் பேர் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தாலும் அந்த ஆயிரம் பேருக்கும் என்ன செய்வாங்க, இன்டர்வியூ வந்து வாய்மொழி தேர்வு வந்து நடத்துவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பர்டிகுலராக இவ்வளோ எடுத்தால் ஒரு நபரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க, ரெண்டு நபர் அப்படிலாம் கிடையாது. ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து ஒன் டுவெண்ட்டின்னு வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ஒ ஆயிரம் பேருக்கும் இந்த இது வந்து நடக்கும். அதனால் இந்த நீதிமன்ற பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கட்டுற மாதிரிலாம் வராது. அதனால் முற்றிலும் மெரிட் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதை யாரையும் நம்பி காசு எதுவும் கட்டி ஏமாந்துட வேண்டாம். ஜூனியர் ஃபெலிப் சீனியர் ஃபெலிப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகம் கொடுப்பாங்க. நீங்கள் ஓரளவு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து மார்க் எடுத்திருந்தீங்கன்னா இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூனியர் ஃபெலிப் சீனியர் ஃபெலிப்புக்கு வந்து கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ ப்ராசஸிங் வந்து நடக்கும். அதனால் நம்ம சேனலில் வந்து டெய்லி ஒன்று வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நமக்கு வந்து இந்த ஜூனியர் சீனியர் ஃபெலிப்புக்கு கட் ஆஃப் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.